வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பெரியசாமி ஜோதிடர். நம்ம தொடர்ந்து பார்த்தோம்னா புத்தாண்டு பலன்கள் பார்த்துட்டு வர்றோம். அதாவது 2025ஓட தமிழ் புத்தாண்டு பலன்கள் பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். இப்போ நம்ம பார்க்க இருக்க ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எந்த மாதிரியான நற்பலன்களை கொடுக்குறதுன்னு தான் நம்ம பார்க்குறோம். அதாவது சிம்ம ராசிக்காரர்களுக்கு வந்துட்டு சனி வந்து அஷ்டம சனியாக வர்றார். அஷ்டம சனின்னு ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. ஏன்னா அந்த ராசிக்கு வீடு கொடுத்தவன் வந்துட்டு அவருக்கு கேந்திரத்தில் வர்றார். இன்னொரு ஒரு சிறப்பான சம்பவம் என்னன்னா, ராசிக்கு 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் குரு வந்து நிற்பார். அதே போல் குரு வந்து அதிசார பயிற்சியிலையும் 12க்கு வந்து உச்சமாவார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நெக்ஸ்ட் இயரும் அதே மாதிரி உச்ச நிலைமைக்கு போவார். அப்படிங்கும்போது பெரிய பாதிப்புகளை கொடுக்குற மாதிரி இல்லை. ஸோ அஷ்டம சனியை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை, கவலையை விட்டுறலாம். இன்னொரு விஷயம் என்னென்னா, சிம்மராசி மேலே வந்து கேது இருக்கார். கேது வந்துட்டு எதுவும் தடைகளை செய்யுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஆன்மீக பயணங்களையும் கொஞ்சம் அதிகப்படுத்தி கோயில் குளங்கள் அதிகம் போக வைக்கும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு காதல் கல்யாணம் கைகூடுறது அந்த மாதிரி அமைப்புகள் இருக்குது. 6ஆம் இடத்த அதிபதி 7ஆம் இடத்திற்கு போகிறதுனால திடீர் அதிர்ஷ்டம் உருவாகிறதுக்கு அமைப்பு, வேலையில் உயர்வாகிறதுக்கும், அதே மாதிரி தொழிலில் நல்லபடியாக முன்னேற்றத்துக்கு வர்றதுக்கும், ஊர் விட்டு ஊர் போய் தொழிலுக்கு வெற்றி அடைகிறதும், அதே போல் பார்த்தீங்கன்னா செய்கிற தொழிலில் அதிகப்படியான லாபங்களை சந்திக்கிறதா இருக்கட்டும். ஏன்னா ராசிக்கு லாபஸ்தானத்தில் குரு வந்து இருக்கிறார். ஸோ அப்படிங்கிறது நீங்கள் வந்துட்டு அதிகப்படியான லாபத்தை சம்பாதிக்கிறதா இருக்கட்டும். அதே போல் பார்த்தோம்னா சிம்ம ராசிக்கு 5ஆம் இடத்தை குரு பார்க்குறார். ஒரு சிலருக்கு குழந்தை உருவாகக்கூடிய அமைப்பும் இருக்குது. ஒரு சிலருக்கு மட்டும் கடன் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஸோ கடன் வாங்குற விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வேலையில் பிரச்சனை இருக்குமான்னு கேட்டிங்கன்னா வேலையில் பிரச்சனை பெரிய அளவுக்கு இருக்கிறதுக்கு எனக்கு தெரிஞ்சு இல்லை. இருந்தாலும் கவனமாக இருக்கணும். ஏன்னா அஷ்டம சனிங்கிற போது ஒரு சில தாக்கங்களை கொடுக்க தான் செய்யும். அதே போல் பார்த்தீங்கன்னா ராசிக்கு 7ஆம் இடத்துல ராகு வருவார். இப்போ 7ஆம் இடத்துல ராகு இருக்கும்போது அவரும் பெரிய கெடுதல்களை செய்கிறதா ஒன்றும் இல்லை. ஏன்னா குரு பார்த்துருவார். குரு பார்க்கறதுனால பெரிய அளவுக்கு கெடுதல்கள் எனக்கு தெரிஞ்சு நடக்க போகிறது இல்லை. அதே போல் பார்த்தீங்கன்னா ஐஸ் கம்பெனி, அதே போல் பார்த்தீங்கன்னா கூலிங்ஸ் கம்பெனி இது மாதிரி வச்சுருக்கவங்களுக்கு நல்லபடியான லாபமும் இருக்குது.
தந்தையார், அதாவது சிம்ம ராசிக்காரங்க குழந்தைங்க இருந்தால் அவங்க அப்பாவுக்கு இடம் மாற்றுதல், தொழில் சிறப்பு, தொழில் வெற்றி இதெல்லாம் வந்து அதிகமாக காணப்படும். பெரிய முதலீடுகள் போட்டு நான் தொழில் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா பண்ணலாம். ஏன்னா லாபஸ்தானத்தில் குரு உட்காந்துருக்கா, கண்டிப்பாக பண்ணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இல்லை சார் 8ல் போய் சனி உட்கார்றது அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உங்களுடைய சுய ஜாதகத்தில் எல்லாமே நல்லபடியாக இருந்துச்சா கண்டிப்பாக வந்துட்டு சக்ஸஸ் ஆகும். பெரிய கஷ்டங்கள் எனக்கு தெரிஞ்சு வரப்போவதில் சிம்ம ராசிக்காரர்களை நீங்கள் கவலைப்படாமல் செய்கிற வேலையை தொடர்ந்து நீங்கள் செஞ்சிட்டு இருக்கலாம். அற்புதமாக இருக்குது. நன்றி நேயர்களே.